இப்போது மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை 13.35 கோடி ரூபாய் மதிப்பிலான 58 வாகனங்களை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொடியசைத்து தொடங்கி வைக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் 13.35 கோடி ரூபாய் மதிப்பிலான 58 புதிய வாகனங்களை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக கொடியசைத்து தொடங்கி வைத்து சிறப்பித்திருக்கின்றார்கள். 13.35 கோடி ரூபாய் மதிப்பிலான மினி ட்ரெக் வாகனங்கள், நாய் பிடிக்கும் வாகனங்கள், பாப்கார்ட் வாகனங்கள் என 58 வாகனங்களை இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள். இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் கீழ் செயல்படும் பெருநகர சென்னை மாநகராட்சி மற்றும் சென்னை பெருநகர் குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவு நீரகற்று வாரியத்தின் சார்பில் பள்ளி கட்டிடங்கள், விளையாட்டு திடல்கள், சமையலறை பூங்கா, சமுதாய நலக்கூடம், பல்நோக்கு கட்டடம், கால்பந்து மைதானம், எரிவாயு தகன மேடை, குடிநீர் வழங்கல் மற்றும் பாதாள சாக்கடை திட்ட பணிகள் என மொத்தம் 449.44 கோடி ரூபாய் மதிப்பிலான முடிவுற்ற 28 திட்டப் பணிகளை தொடங்கி வைத்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள். இப்போது நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் 13.35 கோடி ரூபாய் மதிப்பிலான 58 வாகனங்களை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக இப்போது கொடியசைத்து தொடங்கி வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள்.